நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய நிம்மதியாவும் சந்தோஷமாவும் வாழணும். யாரோ ஒருத்தர் நம்ம மனசுல உருவாக்கிட்டு போன வலிகளையும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் காலம் முழுக்க நம்ம கூட சுமந்து வாழணும்னு சொல்லி அவசியம் கிடையாதுங்க. ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளை உடைச்சு போட்டு போனா நம்ம வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போறது கிடையாது. அங்கதான் நமக்குன்னு ஒரு அன்பான அத்தியாயம் உருவாகும். எல்லாருக்குமே அவங்களோட முதல் காதல் வெற்றியில முடிகிறது கிடையாது. பல காதல் வந்து போயிருக்கும், பல அனுபவங்கள், பல பாடங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கும். எல்லாத்தையும் தாண்டி, எல்லா சவால்களையும் தாண்டி அதுல இருந்து நாங்க மீண்டு வரணும். ஒருத்தர் ஏமாத்திட்டு போனா நம்ம வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போயிருமா? கிடையாது. நாம் அதுல இருந்து மீண்டு வரணும். நமக்கான காதலை, நமக்கான அழகான வாழ்க்கைய நாம தேடணும். நம்மளை விட்டு போறவங்க எல்லாருமே அவங்க நமக்கானவங்க கிடையாது. அதான் நம்மளை விட்டு போறாங்க. அவங்க போனா தானே நமக்கானவங்களை நாம கண்டுபிடிக்க முடியும். ஒரு காதல் பிரேக்கப் ஆனா நான் காதலிக்கவே மாட்டேன், எனக்கு இன்னொரு காதலே தேவையில்லை, காதலிச்சா ஏமாத்துவாங்க, இப்படியே பேசிட்டு இருக்காதுங்க. உங்களையும் உண்மையா நேசிக்க, அன்பால தாங்க ஒரு உறவு கட்டாயம் வரும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சோகமா இருக்கிறத நிப்பாட்டணும். சந்தோஷத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளணும். மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாத்தையுமே மறக்கணும். நீங்க மனசுல சுமந்து கொண்டிருக்கிற அந்த கஷ்டமான உலகத்துல இருந்து வெளியில வந்து பாருங்க. இந்த உலகம் ரொம்ப அழகானது. அன்புதான் எல்லாமே. நமக்கு அன்பு கொடுக்கறதுக்கு கட்டாயம் ஒருத்தர் வருவாங்க, நம்புங்க. நம்மளை விட்டு போனவங்களை நினைச்சு நினைச்சு காலம் முழுக்க நாம அந்த வலியோட வாழ்றது இல்ல வாழ்க்கை. எப்பயாவது ஒரு நாள் அவங்க நம்மளை பார்க்கும் பொழுது, அடடா இவங்களை நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தோண வைக்கணும். அதான் வாழ்க்கை. இன்னைக்கு பல பேர் ஏதேதோ காரணங்கள் சொல்லி உண்மையான காதல வேணான்னு சொல்லி ஒரு போலியான அன்புக்கு அடிமையாகி காலம் முழுக்க வலிகளோட வாழ்ந்து கொண்டிருக்காங்க. காரணம், அவங்க ஒரு உண்மையான அன்பை நிராகரிச்சதுதான். உங்களை நிராகரிச்சுட்டு போறவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா காலம் முழுக்க உண்மையான ஒரு காதலோட நம்மள மனசுல தாங்குறதுக்கான ஒருத்தர் வாரத்துக்கான இடத்தை அவங்க தான் கொடுத்தாங்க. வலிகள் எல்லாம் மறந்து புன்னகைக்க ஆரம்பிங்க. காதல் ஒரு மேஜிக் மாதிரி. கட்டாயம் உங்க வாழ்க்கையிலையும் ஒரு மேஜிக் கூடிய சீக்கிரம் நடக்கும்.